நம்மளுடைய ஜோதிகா மேடம் அவர்கள் வந்துட்டு tamil சினிமாவில் ஆரம்பத்தில் வந்தப்போ வந்துட்டு ஏகப்பட்ட ஹிட்ஸ் கொடுத்துட்டாங்க. ஒரு சில படங்கள் வந்துட்டு அவங்களுக்கு மோசமான தோல்விகளை அளித்திருந்தாலும் tamil சினிமாவில் இருக்க அனைத்து நட்சத்திரங்கள் கூடவும் ஒன்றா சேர்ந்து வந்துட்டு போட்டி போட்டுக்கிட்டு எல்லா படத்திலும் நடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு காக்கா காக்கா படத்தின் மூலமா வந்துட்டு சூர்யாவும் ஜோதிகாவும் வந்துட்டு காதல் வயப்பட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணமாகி இப்ப ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம tamil சினிமாவில் வந்துட்டு ரொம்ப கியூட் கப்புள்னு சொல்லிட்டு இவங்க தான் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதை தொடர்ந்து ஜோதிகா வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறமா நடிக்கிறதுக்கு வந்துட்டு முழுக்கு போட்டாங்க. ஆனாலும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முப்பத்தாவது வயது நிலை படம் வந்துச்சு. அந்த படத்துல ஜோதிகாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு செம்மையா இருந்துச்சுங்க. பின்பு வந்துட்டு தன்னுடைய குடும்பத்தாரின் சம்மதத்தை பெற்றுக்கொண்டு குடும்ப பாங்கான படங்களில் நடிப்பதாக மட்டுமே வந்துட்டு, அதாவது தன்னை சுற்றி அமையும் கதைகளில் மட்டுமே நடிப்பதாக வந்துட்டு நடிப்புத்துறைக்கு உள்ள வந்தாங்க. இதை தொடர்ந்து அவங்களோட மகளிர் மட்டும் படம் வந்துட்டு பயங்கரமா ஃபேமஸா வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த படத்தோட டீசரே வந்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்துட்டு பார்த்துருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அதெல்லாம் ஓகேங்க. நம்ம tamil சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு சில டேரக்டர்ஸ் கூட நடிக்கிறதுக்கு எல்லா ஹீரோஸும் வந்துட்டு ப்ரே பண்ணுவாங்க. ஆனா ஒரு சில டேரக்டர்ஸ் கிட்ட நடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியும் ப்ரே பண்ணிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த மாதிரி டேரக்டர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவர் தான் பாலா. பாலா தன் படத்துல வந்துட்டு இயற்கையாகவே வச்சுட்டு இருக்கேன், அவார்டுக்காக படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர நடிகை நடிகைகள்லாம் வந்துட்டு பயங்கரமா புழிஞ்சு பிசைஞ்சு எடுத்துருவாரு. அவங்க தோற்றத்தை மாத்திடுவாரு, அவங்களோட ஸ்டைலை மாத்திடுவாரு, நடை உடை பாவனை எல்லாத்தையுமே மாத்திடுவாரு பாலா. இதனாலே வந்துட்டு பாலா படத்தை நடிக்கிறதுக்கு எல்லா ஹீரோ ஹீரோயின்ஸும் வந்துட்டு பயப்படுவாங்க. விஜய் அஜித் கூட வந்துட்டு பாலா படத்தை நடிக்கணும் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் யோசிச்சு தான் வருவாங்க. இதன் மூலமா வந்துட்டு பாலா சமீபத்துல கூட கொஞ்சம் பேட்டிலாம் கொடுத்திருந்தாரு, யாரும் இப்ப எனக்கு ஹெல்ப் பண்ண கூட வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நான் எதுக்காக இந்த விஷயத்த சொல்ல வந்துட்டு இருக்கேன்னா, விஜய் அஜித் அப்படின்னு சொல்லிட்டு tamil சினிமாவில் இருக்க முன்னணி ஹீரோக்கள் கூட பாலா கிட்ட ஆக்ட் பண்றதுக்கு பயப்படுவாங்க பாலாவோட படத்துல. ஆனா ஜோதிகா வந்துட்டு இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி பாலா படத்துல நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, பாலா படத்துல நடிக்கிறதுக்கு ஒரு தனி கட்ஸே வேணும். அந்த கட்ஸ் ஜோதிகாவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.